கூட அந்த இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரூஹ் எடுக்கும் போது கூட என்ன கேட்டாங்க, என்ன இவ்வளவு கடுமையா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட அந்த வார்த்தைக்கு இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இந்த வேதனை மிக இலகுவான முறையில் எடுக்கப்பட்டது, ரூஹ் எடுக்கப்படுறது உங்களுக்கு மட்டும்தான். யார் சொல்லுதோ அந்த உலகத்திலே எவ்வளோ நபிமார்கள் இருக்காங்க, மனிதர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எடுக்கப்பட்டதை விட உங்களுக்கு எடுக்கப்பட்டது ரொம்ப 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 இலகுவான முறையில. ஆனால் உங்களுடைய உம்மத்துக்கு இதை விட மிக கடுமையான முறையில இருக்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லப்படும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த உம்மத்தினுடைய வேதனை எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. யாருமே அந்த வார்த்தையை சொல்லவே முடியாது. இன்னைக்கு என்னங்க, நம்மளுடைய பிள்ளைகளுடைய கஷ்டத்தை நம்ம வாங்கிக்குவோம், பெற்றோர்கள் வாங்கிக்குவாங்க. என்னங்க, பெற்றோர்களுடைய கஷ்டத்தை பிள்ளைங்க வாங்கிக்குவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய வேதனையும் கேட்டாங்கன்னா அப்ப நாம் நபியின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு எந்த அளவுக்கு இருக்கணும், நேசம் எந்த அளவுக்கு இருக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிக்கக்கூடிய அந்த நேசிப்பு எவ்வளவு இருக்கணும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். இந்த உலகத்தில் உண்டான எல்லாவற்றையும் விட, வன்னாசி அஜ்மஈன், இந்த உலகத்துல தாய் தந்தையர் எல்லாவற்றையும் விட என்னை நீங்கள் அதிகமாக நேசிக்காத வரை உண்மை முஃமினாக ஆக முடியாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிச்சாதான் யார என்னங்க உண்மை முஃமினாக ஆக முடியும். அதனாலதான் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, கியாமத் நாள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப கியாமத் நாளுக்காக என்ன தயார் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. கியாமத் நாள் வருது, அது எந்த நெருக்கத்துல வருதுன்னு நீங்க கேக்குறீங்களே, அதுக்காக என்ன தயார் பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களுடைய தயாரிப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், உங்களை நான் அதிகம் நேசிக்கிறேன். யா ரசூலுல்லாஹ். என்னதுங்க?